Venpakkam Vaidyanatha சுவாமி கோவிலில் புரட்டாசி மாத பிரதோஷ விழா திரளான பக்தர்கள் பங்கேற்று சிவபெருமானை வழிபட்டு சென்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த வேன்பாக்கத்தில் சுமார் ஆயிரத்து இருநூற்று ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு தையல் நாயகி சமேத வைத்தீஸ்வரநாத சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் புரட்டாசி மாத தேய்பிறை பிரதோஷ விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பிரதோஷ விழாவை முன்னிட்டு வைத்தியநாத சுவாமிக்கு சிறப்பு அலங்காரத்துடன் விசேஷ வழிபாடு நடத்தப்பட்டது. விழாவின் சிறப்பம்சமாக நந்தீஸ்வரருக்கு பால், தேன், பன்னீர், தயிர், விபூதி, சந்தனம், இளநீர் மற்றும் வாசனை திரவியங்களுடன் செய்யப்பட்ட அபிஷேகத்தை பக்தர்கள் கண்குளிர கண்டு பக்தி பெருக்குடன் வணங்கினர். இதனைத் தொடர்ந்து சிவபெருமானுக்கும் மகா நந்திக்கும் தீபாராதனை காட்டப்பட்டது. விழாவின் நிறைவாக மேலதாளம் முழங்க தையல் நாயகி சகிதமாக வைத்தியநாத சுவாமி மூன்று முறை பிரகார ஊர்வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்த பிரதோஷ விழாவில் பங்கேற்ற சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.